coolie நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம் கூலி. இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ நேற்று மாலை வெளியாகி பட்டை கிளப்பிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். lokesh kanagaraj காம்பினேஷன் அப்படின்னாவே அது வேற லெவல் அப்படிங்கிறது தான் வரலாறு. இப்போ rajiniயும் சேர்ந்துக்கிறதால இந்த படத்தோட கலெக்ஷனை பற்றி தான் எங்கேயும் பேச்சு, எதிலும் பேச்சு. இப்போ நம்ம ஸ்டுடியோ கிரீன் gnanavelraja கம்பெனியில் சிஇஓவாக இருக்கிற நம்ம தனஞ்சயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூலி படத்தை பற்றி ஒரு வேற லெவல் விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கூலி படம் தான் தமிழில் முதல் தடவையாக 1000 கோடி வசூலை அடிக்க போகுது அப்படின்னு அடித்து சொல்லியிருக்காரு. ஏப்பா இப்போதான் இந்த வருஷம் முழுக்க இந்தியன் 2, vettaiyan, லால் சலாமு, அப்புறம் வந்து கோட்டு, தங்கலான், இன்னும் என்னென்ன படம் இதான். இப்போ வந்து kanguva முதல் கொண்டு 1000 கோடி அடிக்கலாம் சொன்னீங்களே, ஏன் kanguva 2000 கோடி அடிக்குன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் நடக்கவே இல்லை. சும்மா கூலி 1000 கோடி அடிக்குன்னு வாய்க்கு வந்தாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம நெட்டிசன்களாம் அவரை கலாய்க்கும் போது திரும்பவும் அவர் விஷயம் சொன்னது என்னென்னா, இங்கே பாருங்கள், நான் லாஜிக்கோடு தான் பேசுகிறேன். ஏன்னா super star rajinikanthுக்கு தமிழ்லேயும் மாசு, மற்ற அண்டை மாநிலங்கள் சவுத் இந்தியாவிலேயும் அவருக்கு மாசு இருக்குது. இப்போது இந்த படத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மல்டி ஸ்டார் மல்டி ஹீரோவில் இருக்காங்க. நாகார்ஜுன் இருக்காரு தெலுங்குக்கு, உபேந்திரா இருக்காரு கன்னடத்துக்கு, மலையாளத்துக்கு சோபன் சங்கர் இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி ஹிந்திக்கு அமீர் கானே வராரு. ஸோ அமீர் கான் அப்படின்னாவே ஹிந்தி பெல்ட் ஃபுல்லாக கவர் ஆயிரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம 2.0 சங்கர் இயக்கத்தில் rajini நடித்த அந்த படம் தமிழில் சரியாக போகலை. ஆனால் ஓவராலாக அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 800 கோடி வசூல் ஆச்சு. அதுக்கு காரணம் என்ன, ஹிந்தி பெல்ட்டில் அந்த படத்தை கொண்டாடினாங்க. அது காரணம் அக்ஷய்குமார். எஃப்எம்எஸ்லேயும் படம் பட்டை கிளம்பிச்சு. ஸோ இதே லாஜிக் இந்த கூலி படத்துலையும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அமீர்கானாலேயே இந்த படம் சாதாரணமாக 500 to 600 கோடி வசூல் பண்ணும். நம்ம super star rajinikanthும் இன்ன பிற ஸ்டாரும் இருக்கிறால lokesh kanagarajோட வேல்யூ எல்லாம் சேர்ந்து இங்கே ஒரு 500 கோடி, ஆக மொத்தம் 1000 கோடி வசூலை அசால்ட்டாக குவிக்கும் இந்த கூலி படம் அப்படின்னு மனுஷன் தெளிவாக அடித்து சொல்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.